உடைந்த கண்ணாடியை வீட்டில் வைக்கக்கூடாது. 7 ஆண்டுகள் துரதிர்ஷ்டம் வருமாம். இது உண்மையா? இதற்கு விஞ்ஞானபூர்வமான காரணம் இருக்கிறதா? முதலில் இந்த நம்பிக்கை எப்படி வந்தது என்று பார்ப்போம். பழங்காலத்தில் கண்ணாடிகள் கிடைக்கும் முன்பு நீர், உலோகங்கள் போன்றவற்றில் மக்கள் தங்களின் உருவத்தை பார்த்தார்கள். ஆனால் கண்ணாடி வந்த பிறகு அது ஒரு ஆவி அல்லது ஆன்மாவின் பிரதிபலிப்பு என்று கருதப்பட்டது. அந்தக் காலங்களில் கண்ணாடி மிகவும் விலையுயர்ந்தது. உடைந்து போனால் அதை திருத்த முடியாது. அதனால் உடைந்த கண்ணாடி வீட்டில் இருந்தால் அது அசுர சக்திகளுக்கு வழிவிடும் என்று ஒரு நம்பிக்கை உருவானது. ஆனால் விஞ்ஞான ரீதியாக இதை பார்க்கிறோமென்றால், உடைந்த கண்ணாடியில் ஒளியால் உருவாகும் விகிதாசார பிரதிபலிப்பு மனதுக்கு தொந்தரவு ஏற்படுத்தும். மேலும் நம்முடைய முகம் உடைந்த கண்ணாடியில் பார்க்கும்போது அகோரமாக தெரியும். நம்முடைய முகத்தை பார்த்து நாமே பயந்து விடுவோம். அது மன அழுத்தம், கலக்கம் போன்றவற்றை அதிகரிக்கலாம். அதுவே ஒரு வெறுமனித நம்பிக்கையாக வளர்ந்திருக்கலாம். இந்தியாவில் மட்டுமல்ல, பல நாடுகளிலும் உடைந்த கண்ணாடியை தவிர்க்கச் சொல்வார்கள். சிலர் அதை கண்ணீர், துக்கம், மோசமான சக்திகளுடன் தொடர்புபடுத்துவார்கள். ஆனால் சில இடங்களில் அது புதியதொரு ஆரம்பத்திற்கான அறிகுறி என்றும் கருதுகிறார்கள். உடைந்த கண்ணாடி துரதிர்ஷ்டம் தருமா? இல்லை. ஆனால் உடைந்த கண்ணாடி சிறு சிறு துண்டுகளாக விழுந்தால் அது ஆபத்தானது. அதனால்தான் உடைந்ததும் உடனே வீடில் இருந்து அகற்ற சொல்லுகிறார்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இது வெறும் பழமொழியா, இல்லை உண்மையா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்ய மறக்காதீர்கள்.